வாழ்க்கையில் பொருள்கள், பணங்கள், உறவுகள் எல்லாம் இருந்தாலும் நிம்மதியை தேடி அலையிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. வாழ்க்கையில் நிம்மதி அப்படிங்கிறது அவ்வளோ எளிதாக அந்த வித்தை, நிம்மதி பெறக்கூடிய வித்தை அப்படிங்கிறது அவ்வளோ எளிதாக யாருக்கும் கிடச்சிடாது. அந்த நிம்மதி அப்படிங்கிறது வாழ்க்கையில் மிகச்சிறந்த வரம்னு சொல்லலாம். ஏன்னா மனிதர்கள் மத்தியில் அவ்வளோ ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. பொருளாதார அடிப்படையில், ஜாதி அடிப்படையில், மத அடிப்படையில், இத அடி இன அடிப்படையில் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் மத்தியில் ஏற்றத்தாழ்வுகள் குவிஞ்சு கிடக்குது. தலாய் லாமா அப்படிங்கிற ஒரு மதகுரு சொல்கிறாரு, வாழ்க்கையோட முதன்மை குறிக்கோள் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது தான். குறைந்தபட்சம் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ண முடியலை அப்படின்னா அவங்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாமல் இருக்கிறதே ஒரு மிகச்சிறந்த குறிக்கோள் தான் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா உதவி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கலை. எல்லாராலையும் உதவி பண்ண முடியாது, ஏன்னா அவங்களுக்கு தேவைகள் இருக்குது. அப்படின்னா அவங்களுக்கு கெடுதல் பண்ணாமல் இருக்கிறதே ஒரு உதவி தான் அப்படின்னு சொல்கிறார். அதனால் வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தான். என்ஜாய் பண்ணுங்கள்.